இனிய மாலை வணக்கம். கடைசியா பேச வரவங்களுக்கு சில சேலஞ்சஸ் இருக்கும் எப்போதுமே, ஒத்துக்கிறீங்களா? பேசுறதுக்கு மிச்சம் கொஞ்சம் வார்த்தைகள், மிச்சம் சில சொற்கள் கண்டிப்பா இருக்கும். அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து தோழர் அன்பு வந்து எனக்கு இருபது வருட கால நண்பர். அவர் வந்து நாங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கூட்டம் எங்கன்னா தாமரை சாட்டா கே கே நகர் பிரான்ச்ல தான் நாங்க வந்து அறிமுகமானோம் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ நாங்க ஒரு கூட்டம் எல்லாரும் போடுவாங்க. எங்களுக்கு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் மேக்சிமம் இருபது பேர் தான் இருப்பாங்க. இப்ப இத்தனை பேரை பாக்குறதுக்கு அன்புக்காக வந்திருக்கவங்களுக்கு என்னுடைய வணக்கம், பாராட்டுக்கள். அன்பு வந்து இந்த இருபது ஆண்டு காலத்துல வந்து வாசிப்புல ஆஹ் அந்த கொரோனா காலத்துலதான் அவர் வாசித்தாருங்கிறது வந்து என்னன்னா தீவிர வாசிப்பாளர் அப்ப மாறி இருக்காரு. அதுக்கு முன்னாடி வாசிப்பாரு புத்தகம் கொடுக்குற புத்தகங்களை. ஆனா தீவிர வாசிப்புக்குள்ள போனது வந்து அந்த காலகட்டத்துலதான். அப்புறம் இந்த புத்தகத்தை பத்தி பேசணும்னு அவர் சுட சுட பிரிண்ட் வந்ததுல வந்த அன்னைக்கே வந்து என்னை சந்திச்சார். அன்னைக்கு சொன்னாரு, நீங்க பேசுறீங்களா தோழர் அப்படின்னு கேட்டப்போ, தோழர் நமக்கு எழுததான் வரும், பேசுறது ரொம்ப கஷ்டமாச்சு. அதுவும் அருள்மொழி அவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் வசந்தபாலன் அவர்கள் இருக்கிற மேடையில வந்து என்னால எப்படி பேச முடியும், இல்ல இல்ல தோழர் நீங்க பேசுங்க, உங்க படிச்சதை உங்க மனசுல பட்டதை பகிர்ந்துக்கோங்க, கட்டுரையா அதன் பிறகு எழுதிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. சோ அதுவும் வந்து இந்த மேடை ரொம்ப வித்தியாசமான மேடையா நான் பாக்குறேன். ஏன்னா வந்து பங்கேற்பாளர் பங்கேற்பாளர்கள் பார்வையாளர்கள் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாம தோழர் வந்து அவங்களுடைய நண்பர்கள், ஆசான், அதுக்கப்புறம் அவரோட உடன் பணிபுரிபவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு மேடையில நிறுத்தி அழகு பார்த்து, ஸோ அந்த பண்பு வந்து அது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். தோழருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். அப்புறம் இந்த கதைகள் வந்து ஒரு பத்தொன்பது கட்டுரைகள் இருக்கு. அருள்மொழி அவங்க தோழர் வந்து எல்லாமே கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்காங்க. நான் வந்து விடுபட்ட சில சில கட்டுரைகள் பத்தி பேசுறேன். இந்த புத்தகமோட அட்டை படமே வந்து ரொம்ப ஒரு அழகியலோட, இரண்டு புத்தகமுமே பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்போட இருக்கு. பாஸ்கர் அவர்களுக்கு என்னோட பாராட்டுகள். ஆஹ் அந்த மேலெழும் சொற்கள், இந்த வார்த்தை, இந்த தலைப்பு படிக்கும் போதே வந்து சொற்கள் அப்படின்னு ஒரு ஜாக் சரவன் ஒரு கவிஞர் இருக்கார், சொற்கள் அப்படின்னு ஒரு கவிதை கூடிய ஒரு இருந்திருக்கு. ஸோ அதற்கு பிறகு வந்து சொற்கள் பத்தி அதை தலைப்பா வச்சுக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நான் இப்பதான் பாக்குறேன். அதுவே ஒரு அதை வாசிக்கிறதுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு முதல் காரணமா இருந்தது. அந்த புத்தகத்தை பார்க்கிறப்போ ஒரு பத்தொன்பது கட்டுரைகளை சில புத்தகங்கள் வந்து நான் வாசிச்சிருக்கேன், ஒரு ஐந்தாறு புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். மீதி புத்தகங்கள் நான் வாசிக்காத புத்தகங்கள் பத்தி அவருடைய அறிமுகம் எப்படியா இருந்ததுன்னா, முதல் ஒரு பேராகிராஃப் வந்து எப்படி இருக்கும்னா, அவர் வந்து அந்த புத்தகத்துக்குள்ள போகக்கூடிய மனநிலையை கொண்டு வர்றாரு. இன்னைக்கு வந்து ஒரு சாயங்கால நேரம் மழை தூறி கொண்டிருக்கிறது, ஒரு புற விஷயங்களை வந்து அவர் சொல்றாரு. இது நான் வாசிச்சே காட்டுறேன். அந்த வர்ணனை வந்து அவ்வளவு அழகா இருக்கு. அந்த நரேஷன் வந்து அந்த புத்தகத்தை பத்தி அவர் என்ன சொல்ல போறாருங்கிற ஒரு உள்ளடக்கத்தோட, அதாவது நம்ம ஆஹ் ஆஹ் என்ன language, cinematic language, foreshadow foreshadow ஒன்று இருக்கும். முன்னாடி நடக்க போறத பின்னாடி நடக்க போறத முன்னாடி வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுப்பாங்க திரைப்படங்கள்ல. அது மாதிரி ஒரு ஃபோர் ஷோட வந்து பண்ணியிருப்பாரு. அது அந்த கட்டுரை அல்ல அந்த கவிதை அல்லது அந்த புதினம் பத்தி அவர் என்ன பேச போறாருங்கிற ஒரு சிறு துளியை வந்து ஹிண்ட்டை வந்து ஆரம்பத்திலே கொடுத்திருக்காரு. ஸோ அதுல இது வந்து ஒரு கலைடோஸ்கோப் மாதிரி இருக்கு. ஒரு முந்தைய இந்த புத்தகம் வந்து எல்லாமே நாவல்கள் பத்தினது. இந்த புத்தகம் வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சில புத்தகம், சில விமர்சனங்கள் வந்து கவிதை, சில வந்து கட்டுரை, சில நாவல், இப்படி ஒரு ப பல விஷயங்கள் உள்ளடக்கிய நூல் இது. ஒரு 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 இதையும் படிச்சு கடந்து போகிறப்போ அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து புத்தக விமர்சனம் பண்றவங்க ரொம்ப குறைவா இருப்பாங்க. ஸோ வகையில வந்து தோழர் செஞ்சிருக்கிற இந்த பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதை நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க ஒரு படம் வெளியானா யூடியூபர்ஸ் உடனே ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும். ப்ளூ சட்டை மாறன், அப்புறம் அது வந்து படத்தை வந்து ட்ரை பண்றதுக்கு கொஞ்சம் பேரு, அதை பாராட்டுறதுக்கு, ஏன்னா ஒரு நம்ம அந்த படம் வெளிவரதுக்கு முன்னாடியே கூட விமர்சனங்கள் வெளிவந்துருது. ஆனா புத்தகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அது வந்து ஒரு படிக்க வைக்கிறது, புத்தகத்தை பத்தி ஒரு விவாதத்தை கொண்டு வர்றது எல்லாமே ரொம்ப அரிதாக இருக்கிற ஒரு காலகட்டத்துல வந்து தோழர் வந்து முனைப்போட இந்த புத்தகம், அதுவும் அந்த புத்தக ஆசிரியர்களுக்கு வந்து நிஜமா அவர் ஒரு நல்ல ஒரு பங்களிப்பை செஞ்சிருக்காரு. ஒரு ஒரு கட்டுரையும் எழுதிட்டு கடைசியா ஒரு சின்னதா ஒரு துணைக்குறள், பெருசாலாம் இல்ல, அந்த ரைட்டருக்கு அந்த கிரிட்டிசிசம் வலிச்சிடக்கூடாதுங்கிற அந்த மென்னுணர்வோட ஒரு ஒன்னோ இல்ல ரெண்டோ அவர் சுட்டி காட்டுறாரு. ஒரு சின்ன அதுவும் பதேர் பாஞ்சாலி அந்த கட்டுரை, அந்த பதேர் பாஞ்சாலி நம்ம வந்து எல்லாமே வியந்தோடுற எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலுமே பிடிக்கக்கூடிய ஒரு நாவல். அது சத்யஜித் ரே அவர்கள் திரைப்படமா எடுத்திருக்காங்க. இந்த நாவலை வந்து தோழர் வந்து விமர்சனம் செய்யறப்போ அவர் அதை பத்தின அத்தனை விஷயங்களும் சொல்றாரு. கடைசியில வந்து அந்த இந்த காலகட்டத்துக்கு வந்து அந்த காலகட்டத்துல நாவல் வெளிவந்த காலகட்டத்துல எப்படியோ சரி, ஆனா இப்ப நான் வாசிக்கிறப்போ எனக்கு சில விஷயங்கள் முரணா இருக்கு அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான ஒரு விமர்சனத்தை ரொம்ப தெளிவா முன்வைக்கிறாரு. அதை நான் ரொம்ப நிஜமாவே ரொம்ப பாராட்டினேன். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதை வந்து அவலம் அப்படிங்கிற ஒரு கதையை பத்தி ஒரு சிறுகதை தொகுப்பு. அது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பத்தின வாழ்வியல்கள், அவங்களுடைய பாடல்கள் பத்தி நிறைய சிறுகதைகள் அது இருக்கு. அதுல வந்து ஒரு சிறுகதையில கதையோட தலைப்பு வந்து ஜிமிக்கி. அந்த ஜிமிக்கி கதையை பத்தி தோழர் அவர் வந்து வர்ணனை கொடுக்குறாரு. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம விஷுவலா அந்த கதையை படிச்ச மாதிரி அந்த கதையை வந்து ஒரு சிறு ஷார்ட் பிலிமாவோ ஒரு படமாவோ எடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அந்த ரெண்டே ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் தான் அந்த கதையை வந்து அவ்வளவு அழகா வர்ணனை பண்ணியிருக்காரு, அறிமுகம் படுத்திருக்காரு. அந்த கதையில என்னன்னா ஒரு கணவன் மனைவி அப்பதான் புதிதா திருமணம் ஆனவங்க. அவங்களுக்கு வந்து ஆஹ் அப்பதான் ஒரு புது கணவன் மனைவிங்கிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு முதல்ல ஒரு சம்பாஷணைகள் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கணவனுக்கு வந்து தன்னோட மனைவிக்கு ஒரு ஜிமிக்கி வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. இவங்க வாழற இடம் வந்து இலங்கை. ஸோ அப்போ வந்து அந்த பிரச்சனைகள் ஆரம்ப கட்டத்துல இருக்கு. பிரச்சனைகள் எப்போதுமே இருக்கு, கொஞ்சம் பெருசா பிரச்சனைகள் ஆரம்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கும் சமயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. ஜிமிக்கி வாங்கி கொடுத்துட்டு அவங்க காதலோட அந்த சமயம் வெளிவந்த படம் வந்து ஆஹ் அந்த சூப்பர் ஹிட் பாடல் வந்து இருந்ததா வந்து காதோடு தான் நான் பேசுகிறேன் அந்த பாடல். ஸோ தன்னோட மனைவிக்கு அந்த ஜிமிக்கியை வாங்கி கொடுத்துட்டு அந்த பாடலையும் அவர் பாடுறப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியாக அவங்களுடைய தாம்பத்தியம் போகுது. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ஒரு மகன் ஒரு மகள் பிறக்கிறா. சூழல் மாறுது. அவங்க எல்லாம் வந்து புலம் பெயரக்கூடிய அந்த அந்த பேராகிராஃப் ரொம்ப வலி மிகுந்த ஒரு அந்த காட்சி. அந்த நம்ம கனவு முத்தமிட்டால் அந்த படத்தை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? விடை கொடு அதை வந்து அந்த பேராகிராஃப் கண்ணு முன்னாடி இருக்கிறார். அந்த மகனும் மகளும் வந்து பிரான்ஸ்க்கும் லண்டனுக்கும் புலம் பெயராங்க. இவங்க கணவன் மனைவி இங்கே இருக்கிறாங்க. இப்படியும் நம்ம தாய்நாடை விட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காங்க. ஆனா இன்னும் நெருக்கடியில அவங்களும் கிளம்பி போக வேண்டிய ஒரு சூழல்ல ஆஹ் அந்த அவங்களுடைய நகைகள் பணம் எல்லாமே வந்து யாருக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா புலிகளுக்கு கொஞ்சம் மறை மறைமுகமா உதவி செய்யறவங்களுடைய ஆஹ் பட்டியல இவங்க இருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே உதவி செய்யறதுக்காக கொடுக்குறப்போ அவங்க ஏழ்மை நிலைக்கு போயிடுறாங்க. கடைசி இருக்கிற அந்த ஜிமிக்கிய வந்து அவங்க அடகு வைக்கிற நிலைமையில வந்து அந்த அடகு வச்சு மீட்க முடியாம அந்த அடகுக்காக தொலைச்சிடுறாங்க. சிக்கல் மேல சிக்கலா இருக்கு. அவங்க தன்னுடைய காதுகள்ல வந்து அந்த ஒரு குச்சியை, வேப்ப குச்சியை ஒடிச்சுதான் அவங்க போட்டுருக்காங்க. அந்த இருபது வயது இளம் மனைவி ஒரு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது வயதுல வந்து காதுல வேப்ப குச்சியோட இருக்கிற பாக்குறப்போ அந்த கணவனோட மனசு வந்து அவ்வளவு துயரடையுது. சோ அந்த துயரத்துடைய அவர் எப்படி இதை சரி பண்றதுன்னு நினைக்கிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு, மகளோட வந்து அம்மாவும் மகளோட தந்தையும் பிரிச்சு அவங்க வெவ்வேறு நாடுகள்ல போய் இருக்கிற ஒரு நிலைமை. அப்பவும் வந்து அவருக்கு வயோ வயோதிக நிலையில தன்னோட மனைவி வந்து அவரு தொலை பேசுவாரு. பேசுறப்போலாம் அவருக்கு என்ன மனசுல ஆசைனா அந்த ஜிமிக்கி எப்படியாவது வாங்கி கொடுக்கணும், அவரோட மனைவிக்கு அந்த ஜிமிக்கி வாங்கி கொடுக்கணும், அவரை சந்திக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள அந்த துக்கமும் ஏக்கமும் வந்து அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல பார்ட் டைம் ஒர்க் பண்றாரு, பகுதி நேர வேலை. மகன் நல்ல வசதியா தான் இருக்காங்க, ஆனாலும் வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாமே ஒரு பகுதி நேர வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையில கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து சேமிச்சு ஜிமிக்கி வாங்கலாம்னு நினைக்கிற சமயம் வாங்கிடுவாரு. அந்த சமயத்துல மகனுக்கு கோவம் வந்துடும், நாங்க நல்லா தானே உங்களை வச்சிருக்கோம், எதுக்கு இப்படி போய் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் மன கசப்பு ஏற்பட அவங்க மறுபடியும் இலங்கைக்கு திரும்புறாங்க. திரும்புறப்போ அந்த விமானத்துல வந்து கணவர் வந்து மனைவி கிட்ட அந்த ஜிமிக்கி கொடுத்துட்டு அதே பாடலை பாடுறாங்க. அவங்க அந்த அப்படிதான் அந்த கதை முடியுது. ஸோ அந்த அன்பின் பிணைப்பை வந்து சொல்றதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. அது வந்து நாடு விட்டு நாடு போனாலும் சரி, ஸோ அந்த பிரிவும் அந்த ஏக்கமும் அந்த கதையை உள்ள வச்சு அவங்க வந்து ஒரு அரசியலையும் பேசுறாங்க அந்த கதைக்குள்ள. அந்த கதையை வந்து ஆஹ் தோழர் அன்பு விளக்குறப்போ ரொம்ப உருக்கமா ரொம்ப வந்து ஒரு டச்சிங்கா இருந்தது. அது வந்து காரணம் வந்து அவருடைய எழுத்து ஆற்றல். அந்த எழுத்தாற்றல் எப்படி இருக்குன்னா ரொம்ப எளிமையா பேசிக்கிட்டே போறாரு, நம்மளோட உட்கார்ந்து உரையாடுற மாதிரி இருக்கு அவருடைய கட்டுரைகள் எல்லாம். ஒரு கட்டுரையில கவிதை பத்தி சொல்றப்போ அந்த கவிஞரோட சொல்லாடல்களை சொல்லும் போதே வந்து கவித்துவமாவே தான் வரும். ஒரு ஒரு லைனும் கவிதையாவே கவிதை வரிகள் வசந்தபாலன் வந்து வாசிக்காத மாதிரி இதுக்குள்ளேயும் ரெண்டு மூணு கவிதைகள் ரொம்ப அழகா இருக்கு. மேலும் வந்து நிச்சயம் தோழர் வந்து ஒரு நாவல் எழுதுறதுக்கான அத்தனை தகுதியும் அவருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய கடைசி வரிகள் வந்து அவ்வளவு ரொம்ப முக்கியமா, அவ்வளவு அந்த மொத்த கிரக்ஸ் ஆஃப் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கதையோட ஆன்மாவை வந்து அவ்வளவு அழகா காட்சிப்படுத்தி தன்னோட அனுபவங்களையும் அதுக்குள்ள சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து இழை இழையா அவ்வளவு அழகா வந்து இந்த கட்டுரைகளை வந்து தோழர் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் கரி அப்படின்னு ஒரு நாவல். இந்த நாவலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாவல் இந்த கதையோட இந்த கட்டுரையோட ஃபார்மேட் இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. கடைசியில வந்து ஆஹ் அந்த கதை ஆசிரியரோட பேரு, மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பாளரோட பேரு, அதுக்கப்புறம் பதிப்பாளர் பேர், எல்லா தகவல்களும் இருக்கு. ஸோ இந்த புத்தகங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நம்ம வாங்கணும். ஏன்னா வந்து இது வந்து மாணவர்களுக்கு ஒரு ஏழை மாணவனோட படிப்பு செலவுக்காக தன்னுடைய புத்தகங்கள் இரண்டு புத்தகங்களையும் வந்து விலைக்கு கொடுத்திருக்காங்க. இருநூறு ரூபாய் தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு சாதாரணதா ஒரு ஈவினிங் போய் ஒரு டிஃபன் சாப்பிட்ற காசு தான் இந்த புத்தகங்களோட விலை. ஆனா அது ஒரு மாணவனோட படிப்பு செலவுக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் வந்து ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஸ்ட்ரகிள் பண்றவங்க வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி ரெண்டு வருஷம் படிச்சிருவாங்க. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிதான். நான் லயோலா காலேஜில் ஒர்க் பண்றேன். அதுக்கு முன்னாடி நான் ஜேர்னலிசம், நான் வந்து ஜேர்னலிஸ்டா இருந்திருக்கேன். ஸோ வசந்தபாலன் அவருக்கு வந்து என்னோட முதல் புத்தகத்தோட அணிந்துரை அவங்க தான் வழங்கினாங்க. அது மாதிரி அருள்மொழி அவங்க கிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி பைட்ஸ் கேட்பேன். ஸோ இந்த ஒரு அவர்கள் நான் வேலை பார்த்துருந்தேன். ஒரு அப்போ வந்து ஒரு கட்டுரைக்கான எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்கறப்பெல்லாம் அவங்க கிட்ட தான் பேசி கேட்போம் நாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் ஒரே மேடையில பாக்குறது, அதை செய்து எனக்கு அந்த என்ன சொல்றது கிஃப்ட் பண்ற தோழருக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றி. ஸோ கரி நாவல் வந்து எப்படின்னா அதுல வந்து ஒரு பிரதீப் குமார் அப்படின்னு அவருடைய நண்பரோட மரணம் வந்து அவரை ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. தோழருடைய நண்பர் வந்து ஒரு கதையில வந்து படிச்சுட்டு அந்த கதையில தன்னோட வாழ்க்கை அனுபவங்களை கண்டடைகிற ஒரு உத்தி வந்து ரொம்ப ரொம்ப புது புதுமையா இந்த புத்தகத்துல நான் பார்க்கிறேன். ஆஹ் அது வந்து அப்புறம் வந்து ஒரு கிரிட்டிசிசம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சர்டிலா, ரொம்ப யதார்த்தமா நம்ம வந்து பார்க்கக்கூடிய தினம் தினம் பார்க்கக்கூடிய அந்த சம்பவங்களை வச்சு அதற்குள்ள இருக்கக்கூடிய என்ன சொல்றது ஆஹ் எதையும் வந்து பிளா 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 வறுத்தெடுக்கல, ரொம்ப ரொம்ப வந்து அதை வந்து சுத்தி கசக்கி விழுந்த ஒரு மொழியை வந்து எந்த வன்முறை வன்முறைக்கும் உள்வாக்காம அவ்வளவு எளிமையா அவ்வளவு ஒரு ஃப்ளோ அண்ட் நரேஷன் அது ரொம்ப ரொம்ப திறனா வந்திருக்கு தோழருக்கு. ஸோ அது ரொம்ப எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில நமக்கு எது ரொம்ப தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ரசனை. ரசனையோட ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கறப்போ அதுக்கான மதிப்பு ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரசனையோட வாழுதல், ரசனையோட வாசித்தல், ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அவ்வளவு ரசனையோட இருந்தாதான் ஒரு புத்தகத்தை அப்படி அணுக முடியும். புத்தகத்தை அந்த அளவுக்கு புத்தகத்துக்கு பத்தி ரசனபாலன் இயக்குனர் ரசனபாலன் சொன்னாங்க. அது எல்லாருக்குமே எனக்குமே ஒரு பதினு வயதுல வந்து பிடிச்ச அந்த புத்தக பித்து வந்து இன்னுமே கூட விலகவே இல்லை, இன்னும் விலகவே வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். அது எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலுமே. இது நான் வந்து இந்த ரிவ்யூஸ் பத்தி பதினெட்டு பத்தொன்பது புத்தகங்கள் என்னால இப்போதைக்கு வாங்க முடியாது. இது படிச்சுன்னா அந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கணும்னு ஆசையா இருக்கும். இந்த கட்டுரைகள் வந்து நிச்சயம் அப்படி ஒரு வேலையை செஞ்சிடும் தோழர்னா அவர் என்ன சொன்னார், தோழர் அத்தனை புத்தகங்கள் என்கிட்ட இருக்கு, நீங்க எந்த புத்தகம் வேணா கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சோ அத மறுபடியும் ஒரு நன்றி அவருக்கு. அதுக்கப்புறம் நட்சத்திர வாசிகள் அப்படின்னு ஒரு கதை, இது நான் படிச்ச கதை தான். அந்த மாதிரி பூனை குட்டி கதை, அருள்மொழி தோழர் அவங்க சொன்ன அந்த கதையும் வந்து ரொம்ப ஒரு மென் உணர்வை வந்து தொட்டுட்டு போகக்கூடிய அந்த கதை. அந்த மென்னுணர்வு கதையை வந்து இன்னும் அந்த அந்த அவனோட அந்த கதை பாங்கோட அதே அந்த நீரோட்டத்தோட போய் சொல்றது அப்படிங்கிறது வந்து எடுத்து காட்டுறது, ஹைலைட் பண்ணி அந்த கதையோட சிறப்பான ஒரு விஷயத்த நம்ம எடுத்து சொல்றப்போ ஓகே இதை நம்ம வாசிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள வந்து அந்த கதைகள் மூலம் விதைச்சிட்டே போறாரு போல. அதுக்கப்புறம் நிறைய எழுதிட்டேன், பட் எனக்கு எல்லாத்துக்குமான நேரம் இருக்கா அப்படின்னு தெரியல. ஸோ எது நம்ம ரொம்ப சந்தோஷமாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாசிக்கும் எழுத்தும் வந்து வாழ்க்கையை ரொம்ப வளமாக்குது, ரொம்ப சந்தோஷமாக்குது. ரொம்ப இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஒரு நிறைவான நிகழ்ச்சியா இருக்காங்க. வாசிக்கும் எழுத்துமா பயணம் செய்யறவங்களோட சேர்ந்து பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்வான நிலை. ஸோ மேலும் சொற்கள் மற்றும் வந்து எழுத்துக்களை பற்றி சில வார்த்தைகள் இந்த ரெண்டு தொகுப்பும் நிறைய பேரிடம் போய் சென்று சேர வேண்டும். நிறைய வாசகர்கள் இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும். நீங்களும் கண்டிப்பா படிச்சு இந்த புத்தகங்களை பத்தி உங்களுடைய முகநூல் பதிவிலையோ எதுலையாவது வந்து பகிர வேண்டும் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆஹ் அன்பரசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிக நன்றி.